aanmeega parikaram நேயர்களுக்கு உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள். எனதருமை சிம்ம ராசி நேயர்களே, 2025 எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிற ஒரு மன துடிப்போடையே இருக்கும் நம்ம, இல்லையா? 2025 வந்து ஒவ்வொரு வருஷமுமே நமக்கு பிறக்கும்போது நம்முடைய ராசிக்கு அதிபதி பஞ்சமஸ்தானத்திலிருந்து தான் வருஷம் பிறக்கிறது. மற்ற ராசிக்காரர்களுக்கு எப்படியோ நமக்கு அந்த யோகம் உண்டு. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சூரிய பகவான் அமர்ந்து நம்ம ராசிக்கு அதிபதி அமர்ந்து தான் வருஷம் பிறக்கும். இந்த ஆண்டு எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ராசிக்கு 7ஆம் இடத்துல சனியும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கா இந்த வருஷத்தில். அப்போ நம்ம மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம், கணவன் மனைவி உறவுக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்கணும். சிம்மராசிக்காரர்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய விஷயத்தை நான் பட்டியலிடுறேன். முதல் விஷயம், உங்களுக்கும் உங்கள் மிஸ்ஸஸுக்கும் இடையில எந்த டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியனும் வராமல் பார்த்துக்கணும். மிக குறிப்பாக இது எப்படி கேட்டீங்கன்னா, 3ஆம் இடத்திற்கு அதிபதியான சுக்கிர பகவான் சனியோடு சேர்ந்திருக்கார். அப்போ உங்கள் லைஃப் பார்ட்னர் வந்து நிறைய சம்பாதிப்பாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா, சில குடும்பங்கள் அதனால ஈகோ கிளாஷ் வரும். கணவனை விட மனைவி அதிகம் சம்பாதிக்கும் போது வரக்கூடிய ஒரு ஈகோ கிளாஷ் வரும் பாருங்க, அது சில குடும்பங்களில் இருக்கும். சில குடும்பங்களில் மூன்றாம் நபர்களுடைய தலையீடு இருக்கும். கணவன் மனைவி உறவில் மற்ற நபர்கள் வேறு யாராக இருந்தாலும், கணவன் மனைவியை தாண்டி வேறு யாராக இருந்தாலும் அவர்கள் மூன்றாம் நபர்கள் தான் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுண்டு அவர்களுடைய தலையீடு உங்கள் குடும்ப வாழ்க்கையில் இல்லாமல் பார்த்துக்கணும். உங்களுக்கு மிகப்பெரிய லாபம் என்னன்னா, மே மாதம் நடக்கப் போகிற குரு பயிற்சி சிம்மராசிக்காரர்களுக்கு அற்புதமான பயிற்சி. ராசிக்கு 11ஆம் இடத்திற்கு குரு பகவான் வரார் அப்படின்னா செல்வ செழிப்பை அள்ளித்தரப்போறார் அர்த்தம். குரவே சர்வலோகானாம் விஷஜே பவரோகினாம் நிதையே சர்வ வித்யானாம் அப்படிங்கிறோம். அப்போ நல்ல படிப்பை கொடுப்பார், நல்ல செல்வ செழிப்பை கொடுப்பாருன்னு அர்த்தம். அவர் உங்களுக்கு குரு பகவான் வந்த பிறகு வாழ்க்கையில் ஒரு நல்ல மேன்மை வரும். இப்போ இது நாள் வரைக்கும் நம்ம வந்து ஒரு ஃபாரினுக்கு போகணும்னு ஆசைப்பட்டோம். இப்போ அதில் ஒரு தடைகள் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நிவர்த்தி ஆகும். அந்த யோகம் இந்த ஆண்டு நமக்கு இருக்குது. ஃபாரின் வாழ்க்கை கிடைக்கும். ஃபினான்ஷியலாக ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டை நம்ம பார்க்க முடியும். இந்த குரு லாபத்தில் வர்றாருன்னா இன்னொரு விஷயம் என்ன, இது நாள் வரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாத வாழ்க்கை குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா லாபத்தில் இருக்கிற குரு 5ஆம் இடத்தை பார்க்குறார். அதனால நல்ல குழந்தை பாக்கியம் நல்லபடியாக கிடைக்கும். சார், ஆல்ரெடி குழந்தைகள் இருக்குது, அவள் பெரியவாளாக இருக்கா, அவள் நிலைமை எப்படி இருக்கும்? நல்ல உத்தியோகம் கிடைக்கும், ஆஃபீஸில் அவளுக்கு நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கும். அவள் ஃபாரின் போகணும்னு ஆசைப்பட்டாள்னா ஃபாரின் போகிற யோகம் கூடி வரும். இதெல்லாம் உங்கள் பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய விஷயம். அவளுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவா பலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கு. உங்களுக்கு அது ஒரு மனக்கவலையாக இருந்துட்டு இருக்கும். ஏன்னா 2ஆம் இடத்துல கேது இருந்துட்டு இருக்கார். சில சிம்மராசி குடும்பங்களில் இப்போ குழந்தை பாக்கியத்துக்கு ஒரு தடை இருந்துட்டு இருக்கும். அந்த கேதுவும் விலக போகிறார் 2ஆம் இடத்தை விட்டு. அப்போது உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய, உங்கள் குடும்பத்தாருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பும், உங்கள் குடும்பத்தில் நிறைய சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்பும், நீங்கள் நிறைய சுபகாரியங்களில் பங்கெடுக்கக்கூடிய அமைப்பும் இந்த ஆண்டு உண்டு. அதில் சந்தேகம் இல்லை.
நாலாம் இடத்துல புதன் பகவான் இருக்கார். அதோடைய தாத்பரியம் என்னன்னு பார்த்தோம்னா, இந்த புதன் தான் கல்விக்கு அதிபதி. அப்போ அந்த புதனுடைய அனுக்கிரகம் இருக்குன்னா 10th +1 +2 படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்ல ஸ்கோர் பண்ணுவாங்கன்னு அர்த்தம். இந்த ஆண்டு நல்ல மதிப்பெண் கிடைக்கக்கூடிய யோகம் அவர்களுக்கு உருவாகும். நாலாம் இடத்திற்கு ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் பகவான் நீச்சமாக இருக்கார். அதாவது 12வது ஸ்தானம் 4க்கு 9 தான். அங்கே செவ்வாய் பகவான் நீச்சமாக இருக்கார். அப்படிங்கிறதுனால உங்கள் பூர்வீக சொத்துக்கள், நீங்கள் பிறந்த ஊரில் இருக்கிற சொத்தோ நீங்கள் வளர்ந்த ஊரில் இருக்கக்கூடிய சொத்தையோ இப்போ விற்க போகிறீங்க. பூர்வீக சொத்துக்களை விற்க போகிறீங்க. இன்னொரு இடத்துல சொத்து வாங்க போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையுடைய தரத்தை உயர்த்துவதற்கு இந்த ஆண்டு முயற்சி பண்ண போகிறீங்க. நல்ல சொத்து சேர போகிறதுன்னு அர்த்தம். சில பேர் அடுக்குமாடி குடியிருப்புகளை வீடு வாங்குவீங்க. மாடி வீடுகள் கட்டக்கூடிய யோகம் உண்டு. ஸோ பிஸ்னஸ் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அஞ்சாம் இடத்துல வந்து இந்த சூரியன் சந்திரனுடைய சேர்க்கை பிஸ்னஸில் ஒரு வளர்ச்சியை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்க போகிறது. புதுசாக ஒரு பிஸ்னஸ், ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் சொல்கிறார், நம்ம அதை செய்து பார்ப்போமே அப்படின்னு தோணும். புதிய பிஸ்னஸ் ஆரம்பிக்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு கூடி வருது. வீடு மாற்றம், இடமாற்றம் போன்றவை உண்டு. நாலாம் இடத்திற்குரிய செவ்வாய் நீச்ச நிலை பெறுகிறார். அப்படிங்கிறதுனால பெத்த தாயுடைய உடல் நலத்தில் இந்த ஆண்டு கூடுதல் கவனம் எடுக்கணும். காரணம், மார்ச் மாதம் எண்டில் மார்ச் 29ஆம் தேதி உங்களுக்கு அஷ்டமத்து சனி ஆரம்பிக்கிறது. இப்போ நாலாம் இடத்துடைய செவ்வாய் வருஷ துவக்கத்திலேயே நீச்சமாக இருக்கார். அப்படிங்கிறதுனால பெத்த தாயின் உடல் நலத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ளணும் அப்படிங்கிறது சிம்மராசிக்காரர்களுக்கு மிக அவசியம். இந்த ஆண்டு நான் எதை சார் தவிர்க்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய நண்பர்களை தேர்ந்தெடுப்பதில் எச்சரிக்கையாக இருக்கணும். சில தவறான நண்பர்கள் வாழ்க்கையில் புகுந்து கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்குது. அதனால் நண்பர்களை தேர்ந்தெடுப்பதில் எச்சரிக்கை தேவை. வாழ்க்கை துணைவரோடு சண்டை போடுவதை தவிர்க்கணும். தவிர்த்தனாலே இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல ஆண்டாக இருக்கும். சிம்மராசிக்காரர்களுக்கு எல்லா வளமும் வரக்கூடிய நல்ல ஆண்டு. அப்போ இந்த ஆண்டு எனக்கு இன்னும் நிறைய வெற்றிகள் வரணும், நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருச்சி மலைக்கோட்டையிலே அருள்பாலிக்கக்கூடிய அந்த உச்சி பிள்ளையாரை வழிபடணும். உச்சி பிள்ளையாருடைய அனுக்கிரகம் உங்கள் வாழ்க்கையிலே உங்களை உச்சமாக வாழ வைக்கும். 2025 நம்முடைய தமிழ்நாடுன்னு நம்ம பார்த்தோம்னா, வடக்கு நம்ம தெற்கே இருக்கக்கூடிய மதுரை, தேனி, திண்டுக்கல், ராமநாதபுரம், சிவகங்கை, கன்னியாகுமரி இந்த மாதிரியான மாவட்டங்கள் எல்லாமே, அதாவது பழைய காலத்தில் மீனாட்சி ஆட்சி சொல்கிற பாண்டிய தேசம் சொல்கிறோம் பாருங்க, அந்த பாண்டிய தேசத்தில் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் இயற்கை சீற்றங்கள் அதிகம் இருக்கலாம் அப்படிங்கிறத, ஏதாவது பாதிப்புகள் மிக கடுமையாக இருக்கும் அப்படிங்கிறதையும் கிரகநிலைகள் சுட்டி காட்டுறதை நம்ம மறுக்க முடியாது. அதே நேரத்தில் இந்த ஆண்டுடைய கிரகநிலைகள் அடுத்து பாருங்க, ஆறாவது ஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கார். அதாவது கன்னி ராசியில் கேது பகவான், புதன் பகவான் விருச்சிக ராசியில் இருக்கார். தனுசு ராசியில் சூரிய பகவானும் சந்திர பகவானும் சஞ்சரிக்கிறார்கள். கும்பராசியில் சனி பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கிறார்கள். மீன ராசியில் ராகு பகவான் இருக்கார். இது இந்த ஆண்டுடைய கிரகநிலை ஆரம்ப நாள் அன்னைக்கு. இதில் இந்த ஆண்டு மூன்று முக்கியமான கிரக பயிற்சிகள் இருக்குது. ஒரு கிரக பயிற்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய பயிற்சி மார்ச் மாதம் 29ஆம் தேதி ராத்திரி 11:01 சனி பகவான், இதுவரைக்கும் கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான், மூலத்திரிகோணத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் குரு பகவானுடைய வீடான மீனராசிக்குள்ளே நுழைய போகிறார். இதையெல்லாம் அடிப்படையாக வச்சுட்டு தான் இந்த வருஷத்துடைய பலன்கள் நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டாவது மிக முக்கியமான ஒரு பயிற்சி குரு பயிற்சி. குரு பகவான் 2025வது வருஷத்தில் மே மாதம் 14ஆம் தேதி அவர் பயிற்சி அடைகிறார். இப்போ அவர் எங்கே இருக்கார்? ரிஷபராசியில் இருக்கார். அவர் பயிற்சி அடைய போகிற வீடு மிதுன ராசி. அப்போ மிதுனத்துக்குள் குரு பகவானுடைய சஞ்சாரம் இந்த ஆண்டு வருது. இது ஒரு பயிற்சி. மூன்றாவது முக்கியமான பயிற்சி ராகு கேது என்ற நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள், சர்ப்ப கிரகங்கள், கர்ம கிரகங்கள்னு சொல்கிறோம் பாருங்க. அந்த பயிற்சி மிக முக்கியமானது இல்லையா? அந்த பயிற்சி வந்து இந்த வருடத்துடைய 18ஆம் தேதி, அதாவது 2025 மே மாதம் 18ஆம் தேதி ராகு கேதுவுடைய பெயர்ச்சி இருக்குது. ராகு பகவான் இப்போ எங்கே இருக்கார் பார்த்தீங்கன்னா மீன ராசியில் இருக்கார். அவர் கும்பராசிக்குள்ளே நுழைய போகிறார். கேது பகவான் இதுவரைக்கும் இருக்கக்கூடிய ராசி கன்னி ராசியில் இருக்கார். அவர் சிம்ம ராசியில் நுழைய போகிறார். ஆக இந்த கிரகத்துடைய பெயர்ச்சிகள் எல்லாம் அடிப்படையாக வச்சுட்டு தான் இந்த ஆண்டுடைய பலன்கள் நடைபெறும். இந்த ஆண்டு புது வருஷம் எங்களுக்கு எப்படி இருக்கும், தனிப்பட்ட இண்டிவிஜுவலுக்கு பலன் தெரியணும் அப்படிங்கிற நினைச்சீங்கன்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். இங்கே இருக்கக்கூடிய அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு எங்களிடம் ஜோதிட ஆலோசனை பெறலாம். உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்டுவதற்காக காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன். சர்வஜன சுகினோ பவந்து.